சோழவந்தான்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அன்னைக்கு மூர்த்தி வீட்டில் ஒரே கூட்டம். என்ன கூட்டம் அப்படின்னா, மூர்த்தி தன்னுடைய அப்பா வாங்கின கடனுக்காகவும் தான் விவசாயம் பண்ண வாங்கின கடனுக்காகவும் சுந்தரேசன் கிட்ட ரொம்பவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டுட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாரும் கூடியிருக்க, மூர்த்தியோடைய குடும்பத்தார்கள், மூர்த்தியோடைய அம்மா அப்பா மற்றும் மூர்த்தியோட ஒய்ஃப் எல்லாரும் அந்த இடத்துல இருக்காங்க. அவர் குழந்தைகள்லாம் இருக்காங்க. இருந்தாலும் அதை எதையுமே கண்டுக்காத சுந்தரேசன் ரொம்பவே கெட்ட கெட்ட வார்த்தையில் கடனை வாங்குறதுக்கு தெரியுது, ஆனால் வட்டி கட்ட வக்கில்லையாடா, அசலை கட்ட வக்கில்லையாடா நாயே, அப்படி இப்படின்னு மூர்த்தியை ரொம்ப அசிங்கமாகவே பேசிகிட்டு இருக்காருங்க. இதை கேட்ட மூர்த்தி, அண்ணே இப்போதைக்கு எனக்குன்னு இருக்கிறது அந்த ஒரு ஏக்கர் நிலம் மட்டும்தான், அதுவும் எங்கள் பூர்வீக நிலம். அந்த நிலத்தை விட்டால் எங்களுக்கு வேறு வழியே இல்லை, அதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரமே. இப்போ நீங்கள் அந்த நிலத்தையும் கொடுத்த கடனுக்கு பதிலாக எழுதி கொடுத்துட்டு மேற்கொண்டும் நாங்கள் காசு கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் எங்கன்னே போவேன்னு ஒரே அழுகையாக அழுகுறாங்க. இருந்தாலும் அந்த ஊரில் பல பேருக்கு சுந்தரேசன் வட்டிக்கு பணம் கொடுத்துருந்ததுனால வேற வழியே இல்லாமல் அந்த ஊர்க்காரங்க மூர்த்தி மேலே பரிதாபப்பட்டாலும் அந்த இடத்துல வா.